ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னையுடைய பதிவில் நம்ம பங்குனி உத்திரத்தினுடைய சிறப்பான விஷயங்களை பற்றி தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதில் என்னென்னா, இருபத்தி நான்காம் தேதி பங்குனி உத்திரமா இருபத்தி ஐந்தாம் தேதியாக நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. அதை பற்றின தெளிவான விளக்கமும், பங்குனி உத்திரத்தை அன்னைக்கு யார் யார் எதற்காக வேண்டிண்டா அன்னைக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறதையும் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். கூடவே அன்னைக்கு சொல்லக்கூடிய ஸ்லோகம் என்ன அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். இந்த மாதிரி மேலும் பல ஆன்மீக விஷயங்களுக்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இருபத்தி நான்காம் தேதியே பௌர்ணமி நட்சத்திரம் ஆரம்பித்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் இருக்குது. அதாவது நமக்கு இருபத்தி ஐந்தாம் தேதி மத்தியானம் வரைக்கும் பௌர்ணமி இருக்குது. அதே மாதிரி உத்திர நட்சத்திரத்தும் பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்காம் தேதி காலையிலே ஆரம்பித்து இருபத்தைந்தாம் தேதி காலை பதினொன்று பத்தொம்போது வரைக்கும் இருக்குது. இருந்தாலுமே ஒரு நட்சத்திரம் பேஸ் பண்ணி வருது அப்படின்னா நம்ம அன்னைக்கு காலையில் அந்த நட்சத்திரம் எப்போ இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். சூரிய உதயம் ஆகுது இல்லையா, அப்போ அந்த நட்சத்திரம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்தாம் தேதி தான் இருக்குது. ஏன்னா உத்திர நட்சத்திரம் இருபத்தி நான்காம் தேதி சூரிய உதயத்துக்கு பிறகு தான் ஆரம்பிக்குது. எட்டு நாற்பத்தி ஏழுக்கு தான் ஆரம்பிக்குது. அதனால் இருபத்தி ஐந்தாம் தேதி தான் நம்ம பங்குனி உத்திரத்தை கொண்டாடுவது சிறப்பு வாய்ந்தது. அப்படி இல்லை நம்ம கோவிலில் அபிஷேக ஆராதனைக்கெலாம் கலந்துக்க போகிறோன்னா பக்கத்தில் இருக்கிற நம்ம எந்த கோவிலில் போய் வழிபாடு செய்கிறோமோ அவங்க இருபத்தி நான்கு கொண்டாடுறாங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் போய் கலந்துக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். சரி, பங்குனி மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமியும் உத்திர நட்சத்திரமும் சேர நாள் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம்னு சொன்னேன் இல்லையா. எதற்காக இந்த வேண்டுதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து கணவன் மனைவி உறவினிடையே ஒரு சிறு விரிசல் இருக்கலாம், சில பிரச்சனைகள் இருக்கலாம். அப்படிப்பட்டவங்க கணவன் மனைவி உறவு வந்து நல்லா பலப்படுத்தணும், நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க முருகப்பெருமானையும் சரி சிவபெருமான் எல்லாரையுமே வேண்டிக்கிறது அன்னைக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னு கேட்டிங்கன்னா அன்னைக்கு வந்து கல்யாண விரதம்னே சொல்லலாம். முருகப்பெருமானுக்கு தேவசேனாவுடைய கல்யாணம், அதே மாதிரி சிவபெருமானுக்கு பார்வதி தேவி, ரங்கநாத சுவாமிக்கு ஆண்டாளினுடைய கல்யாணம், ஸ்ரீராமருக்கு சீதையினுடைய கல்யாணம், இது எல்லாமே நடந்த நாள் பார்த்திங்கன்னா இந்த பங்குனி உத்திர நன்னாள் தான். அந்த சமயத்தில் நம்ம கணவன் மனைவி பிரச்சனை இருக்கிறவங்க சரி, இந்த மாதிரி எந்த ஒரு சிக்கலும் இல்லாமல் அந்த உறவு மேம்பட்டு நல்லபடியாக இருக்கணும்னு வேண்டிண்டு அன்னைக்கு விரதம் இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷ பலனை கொடுக்கும். அது மட்டும் இல்லைங்க, நீண்ட நாட்களாக திருமண பாக்கியம் தள்ளி போயிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பங்குனி உத்திர நன்னாள் அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு அபிஷேக ஆராதனையில கலந்துண்டு நம்மளால முடிஞ்ச அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுத்து முருகப்பெருமானினுடைய அனைத்து பூஜைகளையும் கலந்து கொண்டு நம்ம விரதம் இருந்து வேண்டினோன்னா கண்டிப்பாக அடுத்த பங்குனி உத்திரத்துக்குள்ளே கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு நடந்திருக்கு. இது ஒரு பெரும் நம்பிக்கையாகவே இருந்துட்டு வருது. திருமணம் சீக்கிரமாக கை கூடுவதற்காக நிறைய பேர் thirumanancherry சென்று சிவபெருமான வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாகவே இருந்துட்டு வருது இல்லையா? அப்படிப்பட்ட திருமணஞ்சேரியில் இருக்கக்கூடிய சிவபெருமானை பற்றின ஒரு pathigam தான் இது. திருஞான சம்பந்தர் அவர்கள் இயற்றிருக்காரு. இந்த thirumanancherry பதிகத்தை பங்குனி உத்திர நன்னாள் அன்னைக்கு யார் ஒருவர் விரதம் இருந்து சொல்றாங்களோ, இந்த பன்னெண்டு பாடல்கள் கொண்ட இந்த பதிகத்தை சொல்றாங்களோ அவங்களுக்கு வெகு விரைவில் திருமணம் கைகூடும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இப்போ அந்த pathigam என்ன அப்படிங்கிறத நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன், நோட் பண்ணி வச்சுட்டு சொல்லுங்க. அயிலாரும் அம்பதனாற்புற மூன்றெய்து குயிலாரும் மென்மொழியாலொரு கூறாகி மயிலாரும் மல்கிய சோலை மணஞ்சேரி பயில்வானை பற்றி நின்றார்க்கில்லை பாவமே. விதியானை விண்ணவர் தான் தொழு தேத்திய நெதியானை நீள்சடை மேல் நிகழ் வித்தவான் மதியானை வன்பொழில் சூழ்ந்த மணஞ்சேரி பதியானை பாட வல்லார் வினை பாருமே. எய்ப்பானார் கின்புறு தேனளி தூரிய இப்பாலா எனையும் ஆல உரியானை வைப்பான மாடங்கள் சூழ்ந்த மணஞ்சேரி மெய்ப்பானை மேவி நின்றார் வினை வீடுமே. விடையானை மேலுல கேழுமி பாரெல்லாம் உடையானை ஊழி தோரூழி உளதாய படையானை பன்னிசை பாடு மணஞ்சேரி அடைவானை அடைய வல்லார்க்கில்லை அல்லலே. எரியார் பூங்கொன்றை இனோடும் இளமத்தம் வெறியாருஞ் செஞ்சடையார் மிளைத்தானை மறியாருங் கையுடையானை மணஞ்சேரிச் செறிவானை செப்ப வல்லார்க்கிடம் சேராவே. மொழியானை முன்னொரு நான்மறை யாரங்கம் பழியாமை பண்ணிமையான பகர்வானை வழியானை வான வரேத்து மணஞ்சேரி இழியாமை ஏத்த வல்லார்க்கெய்தும் இன்பமே. என்னானை என்னமர் சீரிமை யோர்கட்கு கண்ணானை கண்ணொரு மூன்று முடையானை மண்ணானை மாவயல் சூழ்ந்த மணஞ்சேரி பெண்ணானை பேச நின்றார் பெரியோர்களே. எடுத்தானை எழில் முடியெட்டும் இரண்டு தோள் கெடுத்தானை கேடிலா செம்மையுடையானை மடுத்தார வண்டிசை பாடும் மணஞ்சேரி பிடித்தார பேண வல்லார் பெரியோர்களே. சொல்லானை தோற்றங் கண்டானும் நெடுமாலும் கல்லானை கற்றென சொல்லித் தொழுதோங்க வல்லார்நன் மாதவரேத்தும் மணஞ்சேரி எல்லாமாம் எம்பெருமான் ஏத்துமே. சற்றேயுன் தாமறி வில்சமன் சாக்கியர் சொற்றேயும் வண்ணமொர் செம்மையுடையானை வற்றாத வாவிகள் சூழ்ந்த மணஞ்சேரி பற்றாக வாழ்பவர் மேல்வினை பற்றாவே. கண்ணாருங் காழியர் கோன்கருத்தார்வித்த தன்னார் சீர் ஞான சம்பந்தன் தமிழ்மாலை மண்ணாரும் மாவயல் சூழ்ந்த மணஞ்சேரி பண்ணார பாட வல்லார்க்கில்லை பாவமே.
இந்த பதினோரு பதிகத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. திருமண வரம் கைகூடுவதற்காக முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் நினைத்து முழு நம்பிக்கையுடன் இந்த பதிகத்தை சொல்லி பங்குனி உத்திர நன்னாள் அன்னைக்கு விரதம் இருந்து அனைத்து வரங்களையும் பெறணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த மாதிரி மேலும் பல ஆன்மீக விஷயங்களுக்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.